Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. ஆஷாட நவராத்திரி 3வது நாள். இந்த 3வது நாளில் எப்பவும் போல் என்னுடைய ரெகுலர் வழிபாடு தாங்க. இன்றைக்கி வீடியோவில் என்னுடைய வழிபாடை செஞ்சுக்கிட்டு சில முக்கியமான விஷயங்களை உன்னோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதாவது வாராகி உற்சவ நேரம். பொதுவாகவே இந்த ஆஷாட நவராத்திரி வராகி அன்னைக்கு உரிய நவராத்திரி. இந்த 9 நாட்களுமே வராகி அன்னை வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா வருஷத்தில் ஒரு தடவை வரக்கூடிய இந்த நவராத்திரி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வாராகி உற்சவ நேரம் அப்படின்னு இருக்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். இதெல்லாம் வந்து சூட்சமமான வழிமுறைங்க. இதை வந்து எந்த கேலண்டர்லையும் நம்மளால் பார்க்க முடியாது. வராகி உபாசகர்கள் யாராவது சொன்னால் தான் நமக்கு இந்த வராகி உற்சவ நேரம், காரிய சித்தி நேரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். அது தெரியும் போது கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கணுங்க. அதை பற்றியும் அதோட வந்து வளர்பிறை பஞ்சமி, இந்த ஆஷாட நவராத்திரியில் வர வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு எளிமையான முறையில் நம்ம எப்படி தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா வராகி அன்னையோட அருள், அதாவது அந்த வருடம் முழுவதும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி அப்படின்னாலே அம்பாள் வழிபாட்டுக்குரிய முக்கியமான காலம். அம்பிகையோட மனசை குளிர வச்சு அவங்களோட அருளை பெறுவதற்கு ஏற்ற காலமாக நவராத்திரி கருதப்படுதுங்க. ஆனி மாசத்துல வரும் ஆஷாட நவராத்திரி துன்பங்களை போக்கும் நவராத்திரியாகவும் வராகி அம்மனோட அருளை பெறுவதற்குரிய காலமாகவும் கருதப்படுதுங்க. ஆஷாட நவராத்திரி காலத்துல ஒரே ஒரு நாள் வராகியை நினைச்சி விரதம் இருந்து வழிபட்டா 10 நாட்கள் விரதம் இருந்து வழிபட்ட பலன் கிடைக்குங்க. இந்த 9 நாட்களில் உங்களுக்கு எந்த நாள் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து வராகி அன்னையை வழிபட்டீங்க அப்படின்னா இந்த 10 நாட்கள் விரதம் இருந்து வழிபட்ட பலன் கிடைக்கும். இந்த ஆஷாட நவராத்திரியில் ஒரு வருடம் வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆஷாட நவராத்திரியில் வர பஞ்சமி தேதியை விடக்கூடாதுங்க. அந்த பஞ்சமி தேதியில் வராகி அன்னையை நீங்கள் வழிபாடு செய்யும்போது வருடம் முழுவதும் வழிபட்ட பலன் கிடைக்குங்க. பஞ்சமி, அஷ்டமி இந்த 2 நாட்களில் வழிபடலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வராகி அன்னைக்கே உரிய பஞ்சமி தேதியில் வழிபாடு செய்யணுங்க. வருஷத்தில் மொத்தம் 4 நவராத்திரிகள் இருந்தாலும் இந்த ஐப்பசி மாசத்துல வரும் சாரதா நவராத்திரி தான் எல்லாருமே கொண்டாடுற நவராத்திரியாக இருக்குது. ஆனால் ஆஷாட மாதம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஆனி மாசத்துல வரும் ஆஷாட நவராத்திரியும் ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு நவராத்திரிங்க. அன்னை ராஜராஜேஸ்வரியோட படை தளபதியாகவும் சப்த கன்னியர்களை ஒருவராக இருக்கும் வராகி அம்மனை போற்றி அவங்களோட அருளை பெறுவதற்கு ஏற்ற காலமாக ஆஷாட நவராத்திரி கருதப்படுதுங்க.
வராகி வழிபாட்டுக்குரிய நவராத்திரி அப்படின்றதுனால இதை வராகி நவராத்திரி அப்படின்னு சொல்றது உண்டுங்க. ஆனி மாசத்துல வர பிரதமை திதி தொடங்கி நவமி வரையிலான 10 நாட்களை தான் நம்ம ஆஷாட நவராத்திரியாக கொண்டாடுறோம். இந்த நவராத்திரி காலத்துல வராகி அம்மனை வழிபடுறவங்க வழிபடாதவங்க யாராக இருந்தாலும் ஆஷாட நவராத்திரியில வராகியை வழிபட்டோம் அப்படின்னா வராகி அன்னையோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். காரணம் என்னன்னா, ஒரு சில திதிகள், ஒரு சில நாட்கள் ஒரு சில தெய்வங்களுக்கு வந்து உகந்த நாளாக இருக்கும். அந்த நாட்கள் அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. சந்தோஷமா இருக்கிறவங்கள இன்னும் நம்ம அவங்கள குளிர வச்சு சந்தோஷப்படுத்தி நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்மளுக்கு ஒரு பிறந்த நாள், எனக்கு பிறந்த நாள்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் யார் வந்து என்ன கேட்டாலும் நான் எடுத்து கொடுத்துருவேன். ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அந்த நேரத்தில். அதுவே நம்ம கோவமாக இருக்கும்போது கேட்டால் நம்ம அவங்கள திட்டி விட்டுருவோம். அதே மாதிரி தாங்க தெய்வங்களுக்கும் அவங்க வந்து சந்தோஷமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வராகி அன்னைக்கு வந்து பஞ்சமி திதி, இந்த ஆஷாட நவராத்திரி வருஷத்துக்கு ஒரு தடவை வர இந்த ஆஷாட நவராத்திரி, இந்த மாதிரி நாட்களில் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நாம் வராகி அன்னையை இன்னும் குளிர வச்சு இன்னும் அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, அவங்களுக்கு பிடிச்ச நைவேத்தியம் வைக்கிறது, இந்த மாதிரி வச்சு வழிபட்டு நமக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக வந்து வராகி அன்னை கொடுப்பாங்க அப்படின்றது வந்து நம்பிக்கைங்க. நவராத்திரி அப்படின்றது அம்மன் நம்முடைய வீட்டில் எழுந்தருளும் காலம். அதனால் நவராத்திரியில் இந்த 10 நாட்களும் வீட்டை வந்து சுத்தபத்தமாக வச்சிருக்கிறது, வீடை எப்பவுமே ஒரு மங்களகரமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆஷாட நவராத்திரியில் வராகி அன்னையோட அருளை பெற நினைக்கிறவங்க வீட்டில் வராகி படம் இருந்தால் அதை வந்து நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக அவங்களுக்கு பூக்கள் சாத்தி அவங்கள அலங்காரம் பண்ணிக்கலாங்க. காலை மாலை 2 வேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். சிலை வச்சுன்னு இருந்தால் கண்டிப்பாக வராகி அன்னையை வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேங்க. டெய்லி ஒரு அபிஷேகம் பண்ணலாம், இல்லை டெய்லியுமே 5 அபிஷேகம் பண்ணலாம். எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணி நீங்கள் என்ன வேணுமோ அதை வந்து வராகி அன்னைக்கிட்ட வாங்கலாங்க. அதோட வராகி அன்னைக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் டெய்லி ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றது ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குங்க. அதில் உங்களால் என்ன முடியுமோ அது செய்யலாம். இப்போ சீசனில் வந்து நாவல் பழம் கூட கிடைக்குது, அதுவும் வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது தாங்க, அதையும் வைக்கலாம். நான் வந்து ரெகுலராக வழிபடுற மாதிரி தான். இப்போ பஞ்சமிக்கு எப்படி வழிபடணும் அதே மாதிரி தாங்க நான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். தினமுமே வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது பானகம் வச்சிருவேன். அதோட அடிஷ்னலாக என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அதை வச்சுப்பேங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில் ஒரே ஒரு நாளாவது இந்த அபிராமி அந்தாதியில் வர வராகி அன்னை மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்ம தினமுமே காலையாக இருந்தாலும் சரி மாலையாக இருந்தாலும் சரி விளக்கேற்றி வழிபடும் போது இந்த அபிராமி அந்தாதியில் வர 28வது பாடலான வராகி அன்னையோட இந்த பாடலை சொல்கிறது. நீங்கள் அபிராமி அந்தாதி அப்படின்னு போட்டு 28 நம்பர் போட்டிங்களாவே அந்த மந்திரம் வந்துருங்க.
சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே அப்படின்ற அபிராமி அந்தாதி பாடல். அபிராமி அந்தாதி பாடல் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கணுமோ அது அத்தனையுமே அபிராமி அந்தாதியில பாடலா இடம்பெற்றிருக்குங்க. ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு பாடல் இருக்கும். அந்த பாடலை நம்ம சொல்லும்போது கண்டிப்பா அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் அபிராமி அந்தாதியில வர அவங்கவுங்களுக்கு தேவைக்குரிய பாடலை பாடி நல்ல பலனை அடைஞ்சிட்டு இருக்காங்க. நானும் சில பாடல்களை தொடர்ந்து பூஜை அறையில விளக்கு ஏற்றும் போது நான் சொல்லிக்கிட்டே வருவேங்க. அந்த வகையில இந்த ஆஷாட நவராத்திரி அன்னையில இந்த 10 நாட்குள்ள தினமுமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். சொல்ல முடியாதவங்க ஒரு நாளாவது, அதாவது பஞ்சமியில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்னொரு தரம் கூட சொல்றேன் பாருங்க. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநறியும் சிவலோகமும் சித்திக்குமே அப்படின்ற அபிராமி அந்தாதி பாடலை சொல்லுங்க. இந்த பாடலை தினமுமே பாடிட்டு வந்தாலே எப்படிப்பட்ட துன்ப நிலையும் மாறி இன்பம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் குறிப்பா ஆஷாட நவராத்திரி நாள்ல சொல்லி வழிபட்டா இன்பங்களை வராகி அன்னை வாரி வழங்குவாள், அள்ளி கொடுப்பாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எதிரிகள் தொல்லை நீங்கும், கண் திருஷ்டி நீங்கும், நிலையான செல்வமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். எப்படிப்பட்ட நெருக்கடியான நிலையும் மாறுங்க. பில்லி சூனியம் ஏவல் இது எதுவுமே அன்னை கிட்ட வந்து நெருங்கவே நெருங்காதுங்க. கிட்ட பேசிக்கிட்டே என்னுடைய பூஜை வந்து நான் நிறைவு செஞ்சுட்டேங்க. முக்கியமான விஷயம், அதாவது வராகி உற்சவ நேரம் நேத்தே ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதாவது நேற்று மாலை 7:45க்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு நைட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு 10:45 வரைக்குமே இந்த வாராகி உற்சவ நேரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்துல நீங்க இந்த முறையில தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து நீங்க தண்ணியில கொட்டு அலசிட்டு ஒரு காட்டன் துணியில போட்டு காய வச்சிருங்க. அது வந்து உடனே ஊற வைக்கணும்லாம் கிடையாதுங்க. அப்படியே கொட்டி காய வச்சுட்டு சாயந்தரமா தீபம் ஏற்ற போறீங்க அப்படின்னா அது ஒரு சின்ன ஒரு தட்டில் போட்டுட்டுங்க. அது பிளாஸ்டிக் தட்டை தவிர்த்து எந்த தட்டில் வேணால் அந்த கருப்பு உளுந்தை போட்டு அந்த கருப்பு உளுந்துக்கு மேலே நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணுங்க. தீபம் ஏற்றி வராகி அன்னைக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் ஏதாவது வச்சுருங்க. யூஸ்வலாக நம்ம வைக்கிறது தான். ஏதாவது வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை வந்து வராகி அன்னைக்கிட்ட முறையிடுங்க. இந்த நேரத்தில் பர்டிகுலரான இந்த நேரத்தில் நீங்கள் வராகி அன்னைக்கிட்ட இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க. கருப்பு உளுந்து அப்படின்றது நல்ல ஒரு விஷயத்த வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப பிடித்தது அந்த கருப்பு உளுந்து. அதுக்கு மேலே தீபம் ஏற்றி நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எளிமையான தீப வழிபாடு தான் இந்த வாராகி உற்சவ். அதுவும் ஆஷாட நவராத்திரியில் வர வராகி உற்சவ நேரத்தில் நீங்கள் இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. ட்ரை பண்ணுங்க. இந்த வாராகி உற்சவ நேரம் அப்படின்றது நேற்று 7:45க்கு ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை 10:30 மணி வரையும் இருக்குங்க. இந்த நேரத்தில் எந்த டைமில் வேணாலும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த நேரத்தை தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ கண்டிப்பாக வராகி அன்னை முன்னாடி வைங்க. இந்த தீபம் ஏற்றி இந்த தீப ஒளியில் வராகி அன்னையை பார்த்து உங்களுடைய கோரிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக வராகி அன்னை உங்களுக்கு கொடுப்பாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அதோட பஞ்சமி அன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி புதன்கிழமை வருது இல்லைங்களா? நீங்கள் வந்து பச்சை பயிரில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. அந்த ஆஷாட நவராத்திரியில் வர ஆஷாட பஞ்சமி ஒரு நாள் வழிபாடு ஒரு வருடம் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அப்போனா எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான நாள்னு பார்த்துக்கோங்க. அன்னைக்கு எந்த வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு 100 மடங்காக திருப்பி வரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 5 ரூபாய் நாணயத்தை அந்த வெற்றிலையில வச்சுட்டு வராகி அன்னைக்கிட்ட பண வரவு அதிகரிக்கணும், பணம் பெருகணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த நாளில் நான் சொன்ன மாதிரி அந்த நாளில் நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு 100 மடங்காக திரும்பி வரும் அப்படின்றதுனால அன்னைக்கு வந்து கடன் அப்படின்ற சொல்ல மட்டும் எடுக்கவே எடுக்காதீங்க. பண வரவு அதிகரிக்கணும், உங்கள் வாழ்க்கையில ஏற்றம் வரணும் அப்படின்னா இந்த வளர்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த ஆஷாட நவராத்திரியில வர வளர்பிறை பஞ்சமி கடன் துன்பம் அப்படின்னு எந்த விஷயத்த சொல்லாதீங்க. உங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடைய வேண்டியதை மட்டுமே வராகி அன்னைக்கிட்ட வேண்டுதலா வைங்க, கண்டிப்பா நடக்குங்க. இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. Varahi அன்னையோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.